பத்திராதிபர் குறிப்பு: தமிழ் மாகாண கோ-வம்சத்தினரின், அதாவது கோவில் பண்டாரங்களின் இரண்டாவது மகாநாடு. கொடுமுடி வரவேற்பு கமிட்டியார். நாளது தை மாதம் 11, 12 தேதி, அதாவது ஆங்கில நாட்கள் 24, 25 ஜனவரி 1926 தேதி ஞாயிறு திங்கள் கிழமைகளில் கொடுமுடி மகுடேஸ்வர சுவாமி கோவிலுக்கு பக்கத்தில் உள்ள சத்திரத்தில் காரமடை ஸ்ரீமான் என் கருப்பண்ண பண்டாரம் அவர்கள் தலைமையின் கீழ் தமிழ் மாகாண கோ-வம்சத்தினரின் இரண்டாவது மகாநாடு நடைபெறும். அதே சந்தர்ப்பங்களில் ஸ்ரீமதி லட்சுமி அம்மாள் அக்ராசனத்தின் கீழ் ஸ்ரீகள் மகாநாடும், ஸ்ரீ கணபதி அக்ராசனத்தின் கீழ் மாணவர்கள் மகாநாடும் நடைபெறும். பல இடங்களிலிருந்தும் அநேக பிரபலஸ்தர்கள் விஜயம் செய்வதாய் வாக்களித்திருக்கிறார்கள். ஆதலால் எல்லா குல அபிமானிகளும் இதர சமூக கனவான்களும் அவசியம் விஜயம் செய்ய வேண்டுமாய் வேண்டப்படுகிறார்கள். நமது குறிப்பு: நமது தாலுகாவில் உள்ள சைவ பண்டாரங்களின் முக்கிய கூட்டம் இது. ஆகையால் இத்தாலுகா வேளாள சமூகத்தார் அனைவரும் விஜயம் செய்து அவர்கள் முன்னேற்றத்துக்கான காரியங்களை அறிவுறுத்தி அச்சமூகம் முன்னேற்றமடைய உதவி செய்ய வேண்டியது முக்கியமான கடமை. ஏனெனில் அவர்கள்தான் பெரும்பாலும் நமது கிராம தேவதைகள் முதலிய கோவில்களில் பூஜை செய்பவர்களாகவும் தவசி பிள்ளைகளாகவும் புஷ்பம் தொடுப்பவர்களாகவும் இருப்பதால் அவசியம் அவர்கள் முன்னேற்றத்தையும் ஒழுக்க வழக்கங்களையும் சீர்திருத்தம் செய்ய வேண்டியது குடிமக்கள் கடமையாகும். பத்திராதிபர். குடியரசு பத்திராதிபர் குறிப்பு ஜனவரி 10, 1926.